பேர் என்னங்கம்மா?
தனலட்சுமி.
எங்கேருந்து வந்திருக்கீங்க நீங்கள்?
குன்றத்தூர்ல வந்து தான்.
குன்றத்தூர்ல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஆ
என்ன பண்ணிட்டு இருந்தீங்க நீங்கள்?
பூ விற்றுன்னு இருந்தேன் பாப்பா.
ஆ.
உடம்பு சரியில்லாத வந்து பூ விற்கிறது விட்டுட்டேன்.
பிள்ளைங்கள்லாம் குடும்ப குடும்பம்லாம் இல்லைங்களா?
ஆஹா, இங்கே கடைமுலாண்ட இருந்தேன்.
ஆ.
அப்புறமா அங்கே அவர் வீட்டுக்கு பூ கொடுப்பேன்.
ம்.
அதெல்லாம் அந்த வீட்டுக்கு பூ தருவேன்.
ஆ.
அவங்க சொல்லி தான் அவங்க வீட்டில் இருக்காங்க.
ஆ, இப்போ உங்கள் சொ உங்கள் சொந்தக்காரங்க யாருமே இல்லையா பக்கத்தில்?
பக்கத்தில் யாருன்னா நாங்கள் குடியிருந்தோம்ல, அவங்க தான் வருவாங்க பார்க்கறதுக்குள்ள.
ஆ.
நாங்கள் மொத்தமாக கொடுத்துன்னு வந்தோம்ல.
ஆ, கல்யாணம் ஆயிடுச்சுங்களா உங்களுக்கு?
கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
கல்யாணம் ஆகி ஏழுமலை எங்கள் வீட்டுக்காரர் பேர்.
ஆ.
பசங்க இல்லை,
ஆ, பிள்ளைங்களாம்?
எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாதுங்களா?
வாசலில் தான் பூ விற்பேன்.
ஆ.
நான்லாம் கடையில் அதை வச்சு இது பண்ணியிருந்தேன். இப்போ உடம்பு நல்லா இல்லை, ஊழ்ந்ததுலேருந்து வீடு வேறு இடிச்சிட்டாங்க.
ஆ.
சாமான் கீமான் எதுவுமே எடுக்கல, எல்லாம் இடிச்சிட்டாங்க.
ஆ.
அங்கே இல்லை சின்ன தெருல எல்லாம் இடிச்சிட்டாங்க.
ஆமாம்.
அது வந்து வீடு பார்த்தாக்கா அதிக அதிகமாக வாடகை நம்மளால் எங்கே கொடுக்க முடியும்? எனக்கு ஆயிரரூபா வரும், ஆயிரத்தி இரநூறுபா வரும் மாதம் ஆனால்.
ம்.
போஸ்ட் ஆஃபீஸில் சொல்லணும் போயிட்டு.
ம்.
நான் இங்கே இருக்கிற சொன்னால் எடுத்தாந்து தருவாங்க.
சரி. சரி சரி.
அது போய் சொல்லணும்.
எ எ எதுவும் கவலைப்படாதீங்க. இந்த இடத்துல வந்துட்டீங்க. இங்கே வந்து எல்லாமே உங்களுக்கு இலவசமாக தான் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஆ, இங்கே உங்கள் வீடு மாதிரி நீங்கள் இருந்துக்கலாம்.
ம் ம்
ஆ, உங்களுக்கு தேவையானது எல்லாமே இங்கே செய்வாங்க. இங்கே எதனா ஒன்று கஷ்டம் இருந்தால் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், நிர்வாகிகிட்ட சொல்லுங்கள், எதனா செய்வாங்க.
ம் செய்வாங்கப்பா, செய்வாங்க.
சரிங்களா? நீ நீங்கள் எந்த மனசையும் உடச்சிக்காதீங்க. யாரும் இல்லைன்ட்டு யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க.
எதுவுமே இல்லை.
இங்கே எல்லாருமே இருக்கிறாங்க.
ம் ம்
எப்படி நம்ம வீட்டில் இருந்தோமோ அதே மாதிரி தான் இங்கேயும் இருப்போம், இங்கேயும் இருக்கிறோம்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, அதே போல் இருந்துக்காங்க. எந்த கவலையும் வேண்டாம், எந்த இதுவும் வேண்டாம். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்துட்டு சந்தோஷமாக இரு போங்க.
ம் சரி.
சரிங்களா?
ஆ,
ஆ, எந்த கவலையும் எந்த இதுவும் வேண்டாம்.
சரிப்பா.